இதுகுறித்து விளக்கமளித்துள்ள போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், பைக் டாக்ஸிகளுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பதால் பறிமுதல் செய்யப்படாது எனவும், அதேவேளையில் பைக் டாக்ஸியில் பயணிப்பவர்களுக்கு விபத்து நேரிட்டால் காப்பீடு கிடைப்பதில்லை என்பதால் அவர்களின் பாதுகாப்பையும் கவனத்தில் கொண்டு பரிசீலித்து முடிவெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதேவேளையில் பயன்பாட்டாளர்கள் மத்தியில் பைக் டாக்ஸிகளுக்கு பெரும் ஆதரவு இருப்பதால் ஹரியானா, பஞ்சாப், ஆந்திரா மற்றும் டெல்லி உள்ளிட்ட ஒரு சில மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்டது போல தமிழகத்திலும் காப்பீடு கிடைக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொண்டு அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
பயணிகளுடைய பாதுகாப்பு கருதி தான் சில வாகனங்கள்ல விதிமுறைகள் இந்த வாகனத்தை அனுமதிக்கிறாங்க. ஆட்டோக்கு ஒரு பர்மிட் கொடுக்குறாங்கன்னா அதனுடைய சேஃப்டியை கருத்தில் வச்சு தான் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தான் இயங்குறதுக்கு அது அனுமதி. இது போன்ற பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு தான் வாகனங்கள் பயணிகளை ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க.